ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சமிருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, கடக ராசி. இந்த ராசியின் அதிபதி சந்திர பகவான் நீர்நிலையை குறிக்கும் ராஜயோக கிரகமாகும். மனோகரன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் இந்த ராசியில் பூசம் புனர்பூசம் ஆயில்யம் மூன்று நட்சத்திரம் உள்ளடங்கிய நட்சத்திரம். அதாவது பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் தான் இந்த கடகராசியில் அவதாரம் செய்ய முடியும். நல்ல எண்ணம் உள்ளவர்கள், நல்ல வண்ணம் உள்ளவர்கள், நல்ல கலைப்பிரியர்களாகவும் நாடாளும் வண்ணம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரிய யோகம் கொண்டவர்கள். தரமான சம்பவத்தை நகக்கூடிய கிரக பயிற்சியால் இன்னும் இரண்டு நாட்களில் சுக்கிர பயிற்சி வரும் வாழ்க்கையில் தரமான எதிர்பாராத சம்பவத்தை நடக்க வைக்கப் போகிறது. பொதுவாகவே இந்த நான்குக்குரிய சுகஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான், பதினொன்றுக்குரிய லாபாதிபதியா சுக்கிர பகவான், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசி இருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத ஏற்றமும் அளவில்லாத ஆர்ப்பாட்டமும் செய்ய போகின்றன. ஏனெனில் பொதுவாகவே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெறுவது சுகஸ்தான யோகம், லாபாதிபதி லாப யோகம். இந்த வகையில் இந்த கடகராசி க கடகராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சவுத்த கேந்திரமான சுகஸ்தானத்துக்கும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபாதி லாப யோகத்துக்கும் இரண்டு காரத்தையும் சுக்கராச்சாரியாரே பெறுகிறார். அந்த வகையில் இவர்கள் மகா புண்ணியம் பெற்றவர்கள். பொதுவாகவே நடப்பில் சுக்கிர திசை நடப்பவர்களும் மகா பாக்கியவான்கள். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அசுரகுரு அருவிய சுக்கிராச்சாரியார் பல வகையில் சுகபோக யோகத்தையும் சுகானிவய யோகத்தையும் மாளவியா யோகத்தையும் தருகின்றார். லாபத்தில் வரும்போது யோகத்தை பார்ப்பார். அதாவது யோகம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களை இருபத்தி ஏழு நாட்களை இந்த இந்த கடகராசி சகோதர சகோதரிகளுக்கு எதிர்பாராத ஏற்றம், லாட்ரி யோகம், புதிரை யோகம், பணக்கார யோகம் அடித்து இவர்களை திக்குமுக்காட செய்ய போகின்றது. வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இவர்களை ஆதரிக்கப் போகின்றது. சிலருக்கு ஸ்திர சொத்து வாங்கக்கூடிய திக்குமுக்காட செய்யும் திரண்ட சொத்துக்கு அதிபதியாக ஆகக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த சுக்கிர பகவான் செய்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பகவான் இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்யும் முதல் தரமான கிரக பரிசி பட்டியலில் இந்த சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியாக வருகிறார். பொதுவாகவே இரண்டு காரகத்தை கொண்ட இந்த சுக்கிராச்சாரியா சதுர்த்த கேந்திர ஸ்தானமான சுகஸ்தானம், வீடு மனை யோகத்தை குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு சுக்கிர பகவானே. அந்த மாதிரி லாபம் என்று சொல்லக்கூடிய பெரும் தன யோகத்தையும் பால் பாக்கிய யோகத்தையும் தந்து இந்த சுக்கிர பகவானை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரு ராஜயோகத்தை இந்த இருபத்தி ஏழு நாட்களில், அதாவது இந்த மே ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அங்கே ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அளவில்லா ஆட்டம் கண்டு நீங்கள் சூப்பர் ஸ்டாராக வரப்போறீங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும் என்ற அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டாராக தனாதி தனபதி தனபதி யோகத்தையும் லாபாதிபதி லாபாதி ராஜ யோகத்தையும் பெற்று இந்த காலகட்டங்களில் அரசனுக்கு நிகரான சொத்து சேர்க்கும் அரசலாலும் ராஜயோகத்தை அரசாலும் ராஜயோகத்தை இந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு தந்து திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். சிலருக்கு திடீரென்று வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர்களில் சென்று தொழில் தொடங்கும் அளவுக்கு பெரும் பணத்தை கொடுக்க போகின்றார் இந்த சுக்கிர பகவான். சில பெண்மணிகளுக்கு பொன்னாபரண யோகத்தையும் பெற்று மிகப்பெரிய ராணியாக வரக்கூடிய ராஜ யோகத்தையும், ஆண்களுக்கு ராஜாவாக வரக்கூடிய மிகப்பெரிய எண்ண யோகத்தையும் இந்த காலகட்ட சுக்கிரன் வைக்கின்றார். சுக்கிரனுடைய காரகத்துவ இனமே ஆடம்பரம், சுகஸ்தானம், வீடுமனை ஸ்தலச்சொத்து யோகம், பால்பாக்கிய யோகம் மற்றும் சுகானுபவங்களை அந்த காலகட்டங்களில் அனுபவிக்கக்கூடிய ராஜ யோகத்தை சுக்கிர பகவான் தருகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். ஏனெனில் கடகத்தில் உரிப்பவர்கள், இந்த நண்டு ராசி என்று கடகத்தில் உரிப்பவர்கள் மகா சூட்சம வலு பெற்றவர்கள். ஏன்னா இந்த இடத்தில் தான் காலபுருஷனுக்கு ஒன்பது பாக்கியாதிபதி என்று சொல்கிற குரு பகவான் அதி உச்சம் பெறுகிறார். அந்த வகையில் இவர்கள் இந்த கடகராசி கடகல கடக அன்பர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த மாடி வீட்டில் வசிக்கும் ராஜயோகம் பெற்ற உயர்ந்த பதவிகளை இலகுவாக ராஜயோகம் பெற்றவராகவும், மாவட்ட ஆளுநர், மாவட்ட ஆட்சித்தலைவராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை வகிக்கும் ராசா அரசாங்கத்துக்கு ஆணையிடும் பதவிகளை வகிக்கும் அற்புதமான தனயோகம் பெற்றவர்களாக இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். பொதுவாக இவர்கள் அம்பிகையின் அருளாசி பெற்றவர்கள். இவர்கள் இருக்கும் இடத்தில் அம்பிகையின் அருள் பெற்று பெற்றிருக்கும். இவர்கள் வீட்டில் குலதெய்வம் அம்பாள் குடிகொண்டிருப்பாள். இவர்கள் வீட்டில் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர் வீட்டில் வேப்ப மரம் வைத்திருப்பது சிறப்பு. அந்த வேப்ப மரத்தில் பட்டுடுத்தி சாத்தி அம்பாள் சமயபுரத்தாலே இவர்கள் வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி தூவமிட்டு வழங்கி வரும் பொழுது இந்த வீட்டிற்கு குலதெய்வத்தின் குருவருள் கிடைத்து மிகப்பெரிய பொருவருள் இவர்கள் கிடைக்குவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் இந்த பொங்கல் தோறும் அந்த வேப்ப மரத்துக்கு பொங்கலிட்டு படையலிட்டு வழிபட வேண்டும், தூதீபம் காட்ட வேண்டும். இதனால் அந்த உங்கள் குலதெய்வமும் அந்த அம்பாளும் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும் ராஜயோகத்தை கொடுப்பார்கள். மேலும் இவர்கள் காமதேனு படத்திற்கு அடிக்கடி வழிபட வேண்டும், ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் அம்பிகையை பாலபிஷேகம், தேனபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தைர அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நீர் அபிஷேகங்களை நடக்கும் இடங்களில் அம்பிகையை இவர்கள் மனதார துதித்து பார்க்க வரும் பொழுது ராஜயோகம் கிடைக்கும். அனைத்து அம்பாளையும் இவர்கள் கண்கூடாக பார்த்து குளிர்ந்து வரலாம். அந்த அம்பாள் மனம் குளிரும்போது இவர் வாழ்க்கை குளிர்ச்சியாக, மிக பெரும் வளர்ச்சியாக, மிக பெரும் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் வரும் இரண்டு நாட்களிலிருந்து இருபத்தி ஏழு நாட்களுக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ராஜயோகத்தை, தனயோகத்தை, பணயோகத்தை, பால் பாய்க்கிறது மெகா தனயோகத்தை இந்த கடகராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் அம்பாள் ஆலயம் ஒரு வெள்ளி செவ்வாய் சென்று அங்கு அம்பாவில் வழிபட்டு அம்பாளை மனதார ஓ அம்பிகையே போற்றி, ஓ அம்பிகையே ஈஸ்வரியே என்று சொல்லும் அளவுக்கு அம்பிகையை போற்றி ஈஸ்வரியே போற்றி என்று அம்பிகை இவர் மனதார வழங்கி வரும் பொழுது அம்பாளி பூர்ண பரிபூர்ண அருள் கிடைத்து இந்த மாத காலம் மட்டுமல்லாமல் இந்த இருபத்தேழு நாட்களுக்கு வரும் செல்வாக்கு யோகம், பல தலைமுறைக்கும் சொத்து சேகம் மிகப்பெரிய ராஜயோகத்தில் சுக்கிர பகவான் கொடுத்து இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜாவாக ராணியாக வருவது இவர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.